தனது முதல் கிளையை சென்னையில் தொடங்கியுள்ளது சுதன் மொபைல்ஸ். சிங்கப்பூரில் பல ஆண்டுகளாக மொபைல் மேனுஃபேக்சரிங் துறையில் பணிபுரிந்த சுதன் என்பவர் பின்பு படிப்படியாக உயர்ந்து சிங்கப்பூரில் Universal Mobiles, A to Z Digital World, Sudan Infotech Private Limited என்று சிங்கப்பூரில் ஆரம்பித்த தொழில் சென்னையிலும் அடியெடுத்து வைத்து Sudan Global Mobile Private Limited, Sudan Hospital Saloon Private Limited என்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஸ்பென்சர் பிளாசாவில் இரண்டாவது தளத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய சுதன் மொபைல் ஷோரூமை சமீபத்தில் தமிழக முதல்வராலும் நடிகர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பார்த்திபன், காவல்துறையினர், சமூக ஆர்வலர்கள் என்று பலரால் பாராட்டு பெற்ற பத்மா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மொபைல் ஷோரூமை திறந்து வைத்தார். பின்பு பேசிய அவர், இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மொபைல் ஷோரூமை திறந்து வைப்பேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்றும், நான் துப்புரவு பணியில் நேர்மையாக இருந்ததற்கு எனக்கு இவ்வளவு கௌரவம் பார்க்கவில்லை என்றும், நான் அணிந்திருக்கும் யூனிஃபார்மில் வருவது நான் செய்யும் தொழிலுக்கு நான் கொடுக்கும் மரியாதை, இதை நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டு பேசுகிறார்கள் என்று கூறினார். பின்பு பேசிய கடை நிறுவனர், சென்னையில் ஆரம்பித்துள்ள இந்த ஷோரூம் பல்வேறு கிளைகளாக மாறும் என்றும் முடிந்த அளவிற்கு நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறினார். நிகழ்வில் பணியாளர்கள், நண்பர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பண்ணக்கூடாது sir. Sir thank you.
சொல்லு விஷா.
Music music
வரும் வரும். யார் யார் வந்துட்டாங்க?
sir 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 please sir sir.
ஆ, ஆரம்பிக்க போகிறாங்களா? ம்.
என்னோட மொபைல் ஷாப் இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், சுதன் மொபைல். என்னோட நான் எப்படி வளர்ந்து வந்தேன்னு கேட்டோம்னா, நான் சிங்கப்பூரில் வேலைக்கு போயிருந்தேன். வேலைக்கு போயிட்டு அங்கே வேலை பார்த்துட்டு மொபைல் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மொபைல் பிஸ்னஸ் ஆரம்பித்து டூ தௌசண்ட் டென்னில் ஆரம்பிச்சது. இப்போ சிக்ஸ்டி இயர்ஸாக வந்து நம்ம அக்சசரிஸ் எல்லாமே. இப்போ அதேமாரி நம்ம சென்னைக்கு வரணும், தமிழ்நாடு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும், இதுதான் நம்மளோட எண்ணம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு அவுட்லெட் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டோம். ஆறாவது அவுட்லெட் வந்து சென்னையில் வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு யாராச்சும் எல்லா அவுட்லெட்டையும் யாராச்சும் வச்சு பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி அம்மா வச்சு ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நாள் சொல்லி சொல்லியிருந்தோம். அவங்களும் ஃப்ரீயாக இருந்தாங்க. இந்த நாள் எங்களை வச்சு ஓப்பன் பண்ண ரொம்ப சந்தோஷமான சிறப்பாகவும் எனக்கு நினச்சிட்டு இருக்கேன். நான் நடிகை வந்து அழைச்சி செய்கிறதோட அம்மா வச்சு செஞ்சு ரொம்ப சிறப்பாக நான் நினைக்கிறது. அதேமாரி அவங்க செஞ்ச காரியம் வந்து யாருமே நினச்சி பார்த்தாலும் செய்ய முடியாது. நானும் சிங்கப்பூர்ல சம்பாதிச்சிருந்தாலும் இது மாரி இருக்கணும்னு.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு கடை ஓப்பன் பண்ணன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு காரணம் நான் தான்.
நீங்க செஞ்சுதான் பெருமை.
எப்படி இந்த யூனிஃபார்மோடய வந்துருங்க? இது யூனிஃபார்மோட வந்துருன்னு சொன்னாங்களா, இல்லை நீங்களே வந்தாங்களா?
நானா கேட்டுதான் சார்.
இல்ல இல்ல இது வந்து எங்களுடைய அடையாளம். ஏன்னா உங்களை எவ்வளவு கௌரவப்படுத்துறாங்களோ அந்த கௌரவத்தை நாங்க இந்த யூனிஃபார்ம் கொடுத்தாகணும். ஏன்னா யூனிஃபார்ம் வச்சுதான் இவங்க இவங்க இல்லைன்னா, யூனிஃபார்ம் இல்லைன்னா ஒரு இது கிடையாது. அதை நம்ம யோசிக்கணும்ல. அப்போ வந்து இந்த கோ யூனிஃபார்மை நம்ம பெருமைப்படுத்தியே ஆகணும். அதில் தான் வந்துட்டு நிறைய பேர் விழிப்புணர்வாக போவோம். நிறைய ட்ரெஸ் இல்லைன்னா நமக்கு அடையாளம் மூஞ்சிச்சு நிறைய பேருக்கு தெரியாது, சில பிள்ளைங்களுக்கு தெரியாது. அதனால இந்த அடையாளம் இருந்தாதான் இது வந்து சரி இந்த மாதிரி செய்கிறாங்க, இந்த மாதிரி இந்த துப்புரவு பணியாளர் இவங்க எல்லாம் நேர்மையாக இருக்கிறாங்க, எல்லாம் நேர்மையாக தான் இருக்கிறாங்க, இருக்கும். இதுக்கப்புறம் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தோணும். அதனால தான் நாங்கள் இந்த உடையோடவே வரோம். எங்கே போனாலும் அது ஒரு சிலர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அது
உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு இது மாதிரி ஷாப் ஓப்பன் பண்ணும்போது?
எனக்கு
உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
தெரியாம கூட்டின்னு வந்திருக்காரு சார். ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் கூப்பிட்டு வந்து.
ஓகேம்மா.
நன்றி எல்லாருக்கும்.